கந்தர் அலங்கார செய்யுள் எண் இருபத்து மூன்று. தெய்வத் திருமலைச் செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான் ஐவர்க்கு இடம்பெற கால் இரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. தெய்வத் திருமலைச் செங்கோட்டில், தெய்வத்தன்மை வாய்ந்த அழகிய மலையாகிய திருச்செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, எழுந்தருளியிருக்கும் செழுமையான ஜோதியே, வை வைத்த வேற்படை வானவனே, கூர்மை பொருந்திய வேலாயுதத்தை ஏந்திய தெய்வமே, மறவேன் உனை நான், அடியேன் உனை மறக்கவே மாட்டேன். ஐவர்க்கு இடம்பெற ஐந்து புலன்களுக்கு மெய் வாய் கண் மூக்கு செவி இவற்றுக்கு இடம் உண்டாகும்படி கால் இரண்டு ஓட்டி இரண்டு கால்களையும் அமைத்து அதில் இரண்டு கை வைத்த அதில் இரு கரங்களையும் பொருத்தியுள்ள வீடு குலையும் முன்னே உடம்பாகிய வீடு அழிவதற்கு முன்னே வந்து காத்தருளே எழுந்தருளி காப்பாற்றுவாயாக. செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே என்று கூறுகிறார். செழும் சுடர், செழும் சுடர் என்றால் அது ஒரு திவ்ய பிரகாசம். மலை மேல் பிரகாசிக்கும் இந்த சுடர் நம் அனைவருடைய மன இருளையும் விரட்டி நல்வழிப்படுத்துகிறது. பழனி பாடலில் தழைந்த சிவசுடர் என்று கூறுவார். தெய்வத் திருமலை செங்கோடு என்று கூறுகிறார். கந்தர் அந்தாதியில் தெய்வ ஆரண தந்தி நகர் என்று கூறுவார். மலை உச்சியில் அருமையான இயற்கை சூழலில் அமைந்துள்ள அந்த திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில்தான் அந்த ஊருக்கே அழகு சேர்க்கிறது, பெருமை சேர்க்கிறது என்று கூறலாம். கம்பீரமான அர்த்தநாரீஸ்வரர் திருவுருவத்தை மூலவராக கொண்டிருக்கும் ஒரே ஒரு பழமையான கோயில் இது. மேலும் இங்கு மட்டுமே சிற்பி முருகனது கையில் பிடித்தபடி இருக்கும் சேவலை கல்லாலேயே வடித்து வைத்திருக்கிறான். அந்த வேலவனை மட்டும்தான் இப்படி பாடுகிறார். செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. செங்கோடை குமரன் என்று பாடுகிறார். திருச்செங்கோடு என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்றால் செங்கோட்டை என்று மற்ற ஒரு இடம் இருக்கிறது தென்காசியை அடுத்து. பலர் அதோடு சேர்த்து இதை சற்று குழப்பிக்கொள்வார்கள். இது திருச்செங்கோடு, ஈரோடு, நாமக்கல் அந்த பகுதியில் அமைந்திருக்கிறது.
கந்தர் அலங்காரத்தில் மிக அதிகமாக கூறப்பட்டிருக்கும் ஒரே தலம் இது. கந்தர் அனுபூதியில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரே திருத்தலம் செங்கோடு மட்டுமே. நாகாச்சல வேலவா என்று அழைக்கிறார். கந்தர் அந்தாதியில் பதினொன்று முறைகள் இது பற்றிய குறிப்பு வருகிறது. புலவர் குணசீலன் என்ற தன் பக்தனுக்காக முருகப்பெருமான் ஆட்டிடையனாக வேஷம் பூண்டு வந்து அவருக்கு தொல்லை கொடுக்க வந்த பிரதிவாதி பயங்கரன் என்பவரை எதிர்கொண்டு கவி பாடி விரட்டிவிட்டான். செங்கோட்டு வேலவனை தரிசிக்க நாலாயிரம் கண் படைத்திலனே என்று நான்முகனிடம் குற்றம் கண்டுபிடிக்கிறார் கந்தர் அலங்கார செய்யுள். அத்தகைய தெய்வ திருமலையில் வாழ்கின்ற ஒளிர்கின்ற செழும் சுடர், தழைந்த சிவசுடர், கூர்மை கொண்ட வேற்படையை ஏந்திய தெய்வமே என்கிறார். முருகன் அந்த வேலை செலுத்திய பொழுது ஜெய ஜெய என்று திருப்புகழை போற்றி பாடிய எங்களது வறுமையாகிய கேடுகள் எங்களை விட்டு வெகு தூரம் துரத்தப்பட்டு விட்டன என்று கூறுகிறார் வேல் வாங்கு வகுப்பில். சூரநாதியர்களை அழித்து இந்திராணியின் மாங்கல்யத்தை காப்பாற்றியது வேல். முருகனது ஞான சக்தியாகிய வேலை வணங்குவது நம் வேலை என்பார் வாரியார் சுவாமிகள். அடுத்ததாக முக்கியமான ஒரு கருத்து, மறவேன் உனை நான். மறக்கக்கூடாது. தெய்வம் நமக்கு செய்கின்ற எதுவுமே ஒரு காரணத்தோடு தான் அமைகிறது. அவனுக்கு நன்றி கூற மறக்கவே கூடாது. மறவேன் உனை நான் என்று கூறுகிறார். பல பாடல்களில் முருகனுக்கு நன்றி கூறும் விதமாக உனை நான் மறவேன் மறவேன் என்று சொல்லுகிறார். திருச்செங்கோட்டு பாடலில் பூர்வ பச்சிம தட்சிண உத்தர திக்குள பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பென வைத்து உலகில் பரவ தரிசித்த அனுக்கிரகம் மறவேனே என்று கூறுகிறார். சிறிது என்று கூறுகிறார். அப்படி ஒரு அவை அடக்கம். திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பென வைத்து என்று கூறுகிறார். தழைந்த சிவசுடர்தனை என மனதினில் அழுந்த உரை செய்ய வருமுக நகையொளி தழைந்த நயனமும் இருமலர் சரணமும் மறவேனே. தனக்கு முருகப்பெருமான் நயன தீட்சையும் திருவடி தீட்சையும் அளித்ததை இவ்வாறு தழைந்த நயனமும் இருமலர் சரணமும் மறவேனே என்று குறிப்பிட்டு அதை நான் மறக்கவே மாட்டேன் என்றும் கூறுகிறார். ஐவர்க்கு இடம்பெற கால் இரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த இந்த வீடு என்கிறார் உடம்பை. ஐவர் அவாவு இறைக்கு திரிந்துழலும் தீ விலங்கம் கை என்பார் கந்தர் அந்தாதியில். பஞ்சேந்திரியங்களால் இச்சிக்கத்தக்க உணவின் பொருட்டு அலைந்து திரிகின்ற புத்தியின் பலத்த தொடர்ச்சியை நீ ஒழிக்க வேண்டும் என்று அங்கு வேண்டுகிறார். ஐவர் குடியிருக்கும் வீடாக இந்த உடம்பை உருவகித்து விட்டார்.
அப்பர் பெருமான் கூறுகிறார், கால் கொடுத்து இருகை ஏற்றி கழி நிறைத்து இறைச்சி மேய்ந்து தோல் படுத்து உதிர நீரால் சுவரெடுத்து இரண்டு வாசல் ஏழ் உடைத்தா அமைத்து அங்கு ஏழு சாலேகம் பண்ணி என்று கூறிவிட்டார். இந்த வீடு, இப்படிப்பட்ட வீடு, இது குலையும் முன்னே வந்து நீ என்னை காக்க வேண்டும். குரம்பை மலஜலம் வழுவழு நிணமுடு என்ற அந்த பாடலில் கூறுகிறார். அதை கசுமாலம் என்று கூறுகிறார். இந்த உடம்பின் உள்ளே இருக்கிறதெல்லாம் அழுக்கு. அப்படிப்பட்ட அழுக்கிற்கு நடுவில் ஐவர்கள் குடியிருக்கிறார்களாம். அதாவது எலும்பு, தசை, ரத்தம் முதலிய அந்த அழுக்குகளுக்கு நடுவில் குடிபுகுந்த ஐவர் பொல்லாத கொடுமையாளர்கள் என்கிறார். இந்த உடலாகிய வீடு ஒன்பது தொலைகளை உடைய மண்ணாலான பாத்திரம் என்பார் ஒரு பொதுப்பாடலில். பசு மட்கலம் என்று அதை குறிப்பிடுகிறார். இத்தகைய நிலையற்ற வீடு அழிவதற்கு முன்னே நீ வந்து என்னை காத்தருள வேண்டும் என்று நம் சார்பாகத்தான் கேட்கிறார் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தெய்வத் திருமலைச் செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, வைவைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம்பெற கால் இரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. முருகா, உன்னை மறவாதிருக்கின்றேன். இந்த உடல் அழிபடும் முன் வந்து நீ என்னை காப்பாற்றுவாயாக.